ராமநவமியை முன்னிட்டு பிரதமர் narendra modi Rameswaram Ramanatha சுவாமி கோவிலில் தற்போது தரிசனம் மேற்கொள்கிறார். புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் modi சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். இன்று ராமநவமியை முன்னிட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஏற்பாடுகள் தற்போது கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் modi தற்போது ராமநவமியை முன்னிட்டு சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிறப்பு நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளார். புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் modi சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் modi சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் மற்றும் பாஜகவினர் சார்பில் பிரதமர் modi க்கு தற்போது உற்சாக வரவேற்பானது வழங்கப்பட்டு வருகிறது. கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரகு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ரகு, தற்போது பிரதமர் modi rameshwaram கோவிலில் சுவாமி தரிசனம் செய்கிறார். அவரது வருகை ஒட்டி என்ன மாதிரியான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக வருண்யா, உலக புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தற்போது சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். இதற்காக அவர் கடல் மீது அமைந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் தற்போது பாரத பிரதமர் narendra modi rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக வருகை தந்துள்ளார். அவரை பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, மாவட்ட தலைவர் முரளிதரன் மற்றும் மாவட்ட கலெக்டர் ஆகியோர் வரவேற்பு அளித்தனர். திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளித்து பாரத பிரதமரை திருக்கோவிலுக்குள் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றனர். அங்கு அவர் அருள்மிகு ராமநாத சுவாமி சன்னதி, பர்வதவர்த்தினி அம்மன் சன்னதி ஆகியவற்றை தரிசனம் செய்கிறார். கடல் மீது அமைந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் பாரத பிரதமர் narendra modi தற்போது rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக வருகை தந்துள்ளார். பாரத பிரதமர் narendra modi இன்று கடல் மீது அமைந்த பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து உலக புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு தரிசனத்திற்காக வருகை தந்துள்ளார். இன்று ராம நவமி என்பதால் rameshwaram திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு தரிசனம் செய்கிறார். மண்டபம் நிலப்பகுதியையும் rameshwaram தீவையும் இணைக்கும் கடல் மீது அமைந்த பாம்பன் பாலம் ஆங்கிலேயர்களால் ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு கட்டப்பட்டது. அந்த பாலம் பழுதடைந்து போனதால் புதிய பாலம் கட்டும் பணி 535 கோடி ரூபாய் செலவில் துவங்கி தற்போது நிறைவடைந்துள்ளது. அந்த பாலத்தை பாரத பிரதமர் narendra modi இன்று பாம்பன் பாலத்திலிருந்து திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் rameshwaram இடையே புதிய ரயில் போக்குவரத்தையும் துவங்கி வைத்தார். இந்த நிலையில் அங்கிருந்து கார் மூலமாக புறப்பட்டு பாரத பிரதமர் narendra modi தற்போது rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக வருகை தந்துள்ளார். பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாரத பிரதமர் வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் திருக்கோவிலுக்குள் நடைபெறும் ராமநவமி உற்சவம் மற்றும் சிறப்பு வழிபாடுகளில் கலந்து கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து அங்கிருந்து சுவாமி தரிசனத்தை முடித்த பின்னர் அங்கிருந்து பொதுக்கூட்டம் நடைபெறும் ஆலயம் மேடைக்கு சென்று உரையாற்றுகிறார். அப்போது 8300 கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களை துவங்கி வைத்தும் அடிக்கல் நாட்டியும் சிறப்புரையாற்றுகிறார். பாரத பிரதமர் வருகையை முன்னிட்டு திருக்கோவில் வளாகம் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. தற்போது பாரத பிரதமர் narendra modi உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்குள் சென்று தரிசனம் செய்து வருகிறார். வருண்யா,
பிரதமர் modi யின் வருகையை முன்னிட்டு தற்போது கோவில்களில் என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது? கோவில் நிர்வாகத்தின் சார்பில் என்ன மாதிரியான வரவேற்பு வழங்கப்பட்டு வருகிறது?
பாரத பிரதமர் narendra modi உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக தற்போது வருகை தந்துள்ளார். அவரை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட SP ஆகியோர் வரவேற்றனர். அதே போல பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை, மாவட்ட தலைவர் முரளிதரன் ஆகிய மற்றும் பாஜகவினர் வரவேற்பளித்தனர். திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளித்து பாரத பிரதமர் narendra modi யை திருக்கோவிலுக்குள் தரிசனத்திற்காக அழைத்து சென்று கொண்டுள்ளனர். தொடர்ந்து அவர் தற்போது அங்குள்ள ஒவ்வொரு சன்னதியாக சென்று பாரத பிரதமர் narendra modi தரிசனம் செய்து வருகிறார். தற்போது அங்கு நடைபெறும் ராமநவமிக்கான சிறப்பு வழிபாட்டிலும் பாரத பிரதமர் narendra modi கலந்து கொள்கிறார். வருண்யா,
ரகு, ராமநவமியை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் என்ன மாதிரியான சிறப்பு பூஜைகள் இன்று மேற்கொள்ளப்படுகிறது?
ராமநவமி என்பது ராமபிரானுக்கு மிக சிறப்பான ஒரு நாள் என்பதால் ராமநவமியை உலகம் முழுவதும் உள்ள இந்துக்கள் பெரிதாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் ராமபிரான் சிவபெருமானை வழிபட்ட தலமாகிய இந்த ராமேஸ்வரத்தில் ராமநவமி உற்சவம் சிறப்பாக நடைபெறுகிறது. ராமநவமி அன்று இந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைப்பதில் பாரத பிரதமர் பெரும் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தற்போது ராமநவமிக்கான சிறப்பு வழிபாட்டில் பாரத பிரதமர் narendra modi அவர்கள் ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமி கோவிலில் நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டு தரிசனம் செய்து வருகிறார். வருண்யா.
ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பிரதமர் modi இன்று பங்கேற்கிறார். தொடர்ந்து தற்போது ராமேஸ்வரம் கோவிலில் பலத்த பாதுகாப்புடன் பிரதமர் modi தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். ரகு, இது குறித்த விவரங்களை தொடர்ந்து பதிவிடுங்க.
சரியா.
பிரதமர் modi யின் வருகை ஒட்டி rameshwaram கோவிலை சுற்றி பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ராமநவமியை ஒட்டி rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் தற்போது பிரதமர் modi தரிசனம் மேற்கொள்கிறார். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் போலீஸ் பாதுகாப்பானது பலப்படுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்து பாஜகவினர் மற்றும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பானது பிரதமர் modi க்கு வழங்கப்பட்டுள்ளது. தற்போது புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் modi சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். விரிவான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ரகு. விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ரகு, தற்போது rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் modi தரிசனம் மேற்கொண்டு வருகிறார். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் தற்போது என்ன மாதிரியான சிறப்பு வரவேற்பு அங்கு வழங்கப்பட்டு வருகிறது? கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
உலக புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோயிலில் பாரத பிரதமர் narendra modi தற்போது சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். கடல் மீது அமைந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் பாரத பிரதமர் narendra modi பாம்பன் பாலத்தில் இருந்து கார் மூலமாக புறப்பட்டு rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக தற்போது வருகை தந்துள்ளார். பாரத பிரதமர் narendra modi தற்போது ராமநவமி என்பதால் அங்கு நடைபெறக்கூடிய சிறப்பு வழிபாட்டிலும் கலந்து கொள்கிறார். பாரத பிரதமர் narendra modi இன்று கடல் மீது அமைந்த பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து உலக புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி திருக்கோயிலுக்கு தரிசனத்திற்காக தற்போது வருகை தந்துள்ளார். அவருக்கு திருக்கோவில் வாசலில் திருக்கோவில் நிர்வாகம் சார்பில் பூரணகும்ப மரியாதையுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டு திருக்கோவிலுக்குள் தரிசனத்திற்காக அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார். தற்போது பாரத பிரதமர் திருக்கோவிலுக்குள் சென்று ஒவ்வொரு சன்னதியாக தரிசனம் செய்து வருகிறார். அதனைத் தொடர்ந்து உலக புகழ்பெற்ற மூன்றாம் பிரகாரத்தை பார்வையிடுகிறார். பார்வையிட்ட பின்னர் அங்கிருந்து திரும்புவார். தற்போது திருக்கோவில் வாசலில் பாஜகவினரும் பாஜக மாநில தலைவர் உட்பட பாஜக நிர்வாகிகள் அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளித்தனர். அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட SP ஆகியோரும் அவருக்கு வரவேற்பு அளித்தனர். தற்போது பாரத பிரதமர் திருக்கோவில் வளாகத்திற்கு சென்று தரிசனத்தை செய்து வருகிறார். மண்டபம் நிலப்பகுதியையும் rameshwaram தீவையும் இணைக்கும் கடல் மீது அமைந்த பாம்பன் பாலம் ஆங்கிலேயர்களால் ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு கட்டப்பட்டது. அந்த பாலம் பழுதடைந்து போனதால் புதிய பாலம் கட்டும் பணி 535 கோடி ரூபாய் செலவில் துவங்கி முடிவடைந்த பாலத்தை பாரத பிரதமர் narendra modi இன்று பாம்பன் பாலத்திலிருந்து திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து தாம்பரம் rameshwaram இடையே புதிய ரயில் போக்குவரத்தையும் துவங்கி வைத்தார். இந்த நிலையில் தற்போது உலக புகழ்பெற்ற rameshwaram ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக பாரத பிரதமர் வருகை தந்துள்ளார். பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் பாரத பிரதமர் வருகையை முன்னிட்டு செய்யப்பட்டுள்ளது.
ரகு, விவரங்களுக்கு நன்றி.
புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி தற்போது சுவாமி தரிசனம் செய்தார். ராமேஸ்வரம் கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் செய்தார். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பு மற்றும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தற்போது சுவாமி தரிசனமானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். இன்று ராம நவமியை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பல்வேறு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்து தொடர்ந்து பிரதமர் மோடி ராமநவமியை ஒட்டி ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். ராமநவமியை முன்னிட்டு புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். மாவட்ட நிர்வாகம் மற்றும் கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பானது வழங்கப்பட்டது. தொடர்ந்து புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் ராமேஸ்வரம் கோவிலில் பிரதமர் மோடி தரிசனம் மேற்கொண்டார். இன்று ராமநவமியை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத கோவிலில் சிறப்பு ஏற்பாடுகளுடன் பிரதமர் narendra modi சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். புகழ்பெற்ற ராமேஸ்வரம் கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். பிரதமர் மோடியின் வருகையை முன்னிட்டு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அவருக்கு உற்சாக வரவேற்பானது வழங்கப்பட்டது. தொடர்ந்து புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். புதிய பாம்பன் ரயில் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் ராமேஸ்வரம் கோவிலில் பிரதமர் மோடி தரிசனம் மேற்கொண்டார். புதிய பாம்பன் ரயில் பாலத்தை நாட்டிற்கு அர்ப்பணித்த பின்னர் இன்று ராமநவமியை முன்னிட்டு பிரதமர் narendra modi ராமேஸ்வரம் கோவிலில் சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். ராமநவமியை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் narendra modi சுவாமி தரிசனம் செய்தார். அவருக்கு கோவில் நிர்வாகத்தின் சார்பில் உற்சாக வரவேற்பானது வழங்கப்பட்டது. தொடர்ந்து சிறப்பு பூஜைகளில் பங்கேற்ற பின்னர் தற்போது சுவாமி தரிசனம் மேற்கொண்டார் பிரதமர் narendra modi.
ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் சிறப்பு பூஜைகளில் பிரதமர் மோடி பங்கேற்றார். தொடர்ந்து சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். ராமேஸ்வரம் கோவிலின் சார்பில் பிரதமர் மோடிக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதையானது வழங்கப்பட்டது. ராமேஸ்வரம் கோவில் சார்பில் பிரதமர் மோடிக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதையானது வழங்கப்பட்டது. இன்று ராமநவமியை முன்னிட்டு பிரதமர் narendra modi Rameswaram Ramanatha சுவாமி கோவிலில் சிறப்பு பூஜைகளில் பங்கேற்று வழிபாடு மேற்கொண்டார். கோவில் நிர்வாகத்தின் சார்பில் பிரதமர் மோடிக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதையானது செலுத்தப்பட்டது. விரிவான விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ரகு. விவரங்களை கேட்டறியலாம். வணக்கம் ரகு. புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பிரதமர் மோடி சுவாமி தரிசனம் மேற்கொள்கிறார். இது குறித்த விரிவான விவரங்களை பதிவிடுங்க.
கண்டிப்பாக வருண்யா, உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் பாரத பிரதமர் narendra modi தற்போது சுவாமி தரிசனம் செய்து வருகிறார். அவருக்கு திருக்கோவில் நிர்வாகத்தின் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பாரத பிரதமர் narendra modi அங்குள்ள அருள்மிகு ராமநாத சுவாமி சன்னதி, பர்வதவர்த்தனி அம்பாள் சன்னதி ஆகிய சன்னதிகளில் தரிசனம் செய்தார். தரிசனம் செய்த பாரத பிரதமருக்கு அங்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அவருக்கு தீர்த்தம் வழங்கப்பட்டது. பாரத பிரதமர் மனமுருகி இறைவனை பிரார்த்தித்தார். பாரத பிரதமர் தற்போது அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் தரிசனத்தை செய்து வருகிறார். இவர் இதற்காக பாம்பன் பால கடல் மீது அமைந்த புதிய பாம்பன் பாலத்தை திறந்து வைத்த பின்னர் பாரத பிரதமர் narendra modi ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலுக்கு தரிசனத்திற்காக வருகை தந்துள்ளார். பாரத பிரதமர் narendra modi இன்று கடல் மீது அமைந்த பாம்பன் புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். மண்டபம் நிலப்பகுதியையும் ராமேஸ்வரம் தீவையும் இணைக்கும் கடல் மீது அமைந்த பாம்பன் பாலம் ஆங்கிலேயர்களால் கடந்த ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு கட்டப்பட்டது. அந்த பாலம் பழுதடைந்து போனதால் புதிய பாலம் கட்டும் பணி 535 கோடி ரூபாய் செலவில் துவங்கி அந்த பணி நிறைவடைந்த நிலையில் பாரத பிரதமர் narendra modi இன்று பாம்பன் பாலத்தில் இருந்து அந்த பாம்பன் பாலத்தை திறந்து வைத்தார். இதற்காக இலங்கையில் இருந்து சிறப்பு ராணுவ ஹெலிகாப்டரில் மண்டபம் முகாம் ஹெலிபேடுக்கு வருகை தந்து அங்கிருந்து கார் மூலம் பாம்பன் பாலத்திற்கு வந்து அந்த புதிய ரயில் பாலத்தை திறந்து வைத்தார். அது மட்டுமின்றி தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் போக்குவரத்தினையும் துவங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து தற்போது ராமேஸ்வரம் உலக புகழ்பெற்ற ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனத்திற்காக பாரத பிரதமர் narendra modi வருகை தந்துள்ளார். பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு பின்னர் பாரத பிரதமர் வருகையை முன்னிட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. 5 அடுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. பிரதமர் திருக்கோவிலுக்கு நடைபெறும் ராமநவமி உற்சவம் மற்றும் சிறப்பு வழிபாடுகளிலும் கலந்து கொண்டுள்ளார். அங்கு அவருக்கு பாரத பிரதமருக்கு மலர் மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. அங்கு அவருக்கு பிரசாதம் மற்றும் தீர்த்தம் வழங்கப்பட்டுள்ளது. அங்குள்ள பாரத பிரதமர் narendra modi அங்குள்ள சன்னதிகளில் அருள்மிகு ராமநாத சுவாமி சன்னதி மற்றும் பர்வதவர்த்தனி அம்பாள் சன்னதி ஆகிய சன்னதிகளில் தரிசனம் முடித்துவிட்டு தற்போது அங்கிருந்து கிளம்ப தயாராகி வருகிறார். தற்போது தரிசனம் நடந்து வருகிறது. தரிசனத்திற்கு பின்னர் தற்போது இன்னும் சில நிமிடங்களில் அங்கிருந்து புறப்படக்கூடிய பாரத பிரதமர் rameshwaram பேருந்து நிலையம் அருகே அமைக்கப்பட்டுள்ள சிறப்பு மேடையில் ஒரு பல 8300 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய திட்டங்களை துவக்கி வைத்தும் அடிக்கல் நாட்டியும் சிறப்புரையாற்ற இருக்கிறார். பாரத பிரதமர் narendra modi வருகையை முன்னிட்டு திருக்கோவில் வளாகம் முழுவதும் போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. பாரத பிரதமர் narendra modi தற்போது rameshwaram ராமநாத சுவாமி கோவிலில் தரிசனம் முடித்துவிட்டு அங்கிருந்து மூன்றாம் பிரகாரம் பகுதி மற்றும் இரண்டாம் பிரகாரம் பகுதி ஆகிய பகுதியை பார்வையிட்டு வந்து கொண்டிருக்கிறார். இன்னும் சில நிமிடங்களில் திருக்கோவில் தரிசனத்தை முடித்துக் கொண்டு பாரத பிரதமர் narendra modi பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடிய மேடைக்கு செல்ல இருக்கிறார். பாரத பிரதமர் narendra modi வருகையை முன்னிட்டு திருக்கோவில் வளாகம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இதற்காக தற்போது பாரத பிரதமரை வரவேற்பதற்காக பொதுமக்கள் ஏராளமானோர் அங்கு குவிந்துள்ளனர். திருக்கோவில் வளாகத்தில் வளாக வாயிலில் பொதுமக்கள் குவிந்து பாரத பிரதமருக்கு தன்னுடைய கையை காட்டி அவருக்கு வரவேற்பு அளித்து வருகின்றனர். அவருக்கு பாரத பிரதமர் தற்போது அந்த பொதுமக்களுக்கு காரை விட்டு இறங்கி பொதுமக்களுக்கு தன்னுடைய கைகளை காட்டி மகிழ்ச்சியை செலுத்தி வருகிறார். கைகளை ஆட்டி வருகிறார். பாரத பிரதமர் பொதுமக்களோடு மிகவும் அருகில் சென்று விட்டார். பாரத பிரதமர் பொதுமக்களுக்கு பொதுமக்கள் நடைபெறும் அந்த பகுதிக்கு பாரத பிரதமர் மிக அருகில் சென்று பொதுமக்களோடு கைகுலுக்கி கைகளை காட்டி அவர்களது மகிழ்ச்சியையும் வரவேற்பையும் ஏற்றுக்கொண்டுள்ளார். அவருடைய மகிழ்ச்சியையும் ஏற்றுக்கொண்டுள்ளார். பாரத பிரதமர் தற்போது அவருடைய கான்வாய் வாகனம் புறப்பட தயாராக இருக்கிறது.
ரகு, விவரங்களுக்கு நன்றி.